மேலே நல்லா கிறிஸ்பியாக அதே சமயம் சர்க்கரை பாகில் ஊறிட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் முற்றிலும் புதுமையான ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதே சமயம் இந்த ஸ்வீட் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு மாதம் வரைக்கும் கூட ஸ்டோர் பண்ணி வைக்கலாம், கெட்டு போகாது. இப்போ இதுக்கு நம்ம மாவு பிணைஞ்சு எடுக்க போகிறோம். நான் இரநூத்தி ஐம்பது எம்எல் அளவுள்ள மெஷரிங் கப்பில் ஒரு கப்பு கோதுமை மாவும் அரை கப் அளவுக்கு மைதா மாவும் சேர்த்துருக்கேன். இதை நீங்கள் முழுக்க முழுக்க கோதுமை மாவுலேயும் செய்யலாம் அல்லது முழுக்க முழுக்க மைதா மாவுலேயும் செய்யலாம். இப்போ இந்த மாவு கூட ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்குங்க. நம்ம ஸ்வீட் செய்யும்போது கொஞ்சம் உப்பு சேர்த்தோம்னா அந்த இனிப்பு டேஸ்ட்டை தூக்கி கொடுக்கும். இப்போ உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை நல்லா சூடு பண்ணி இந்த மாவோடு சேர்த்து கலந்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி எண்ணெயை நம்ம சூடு பண்ணி சேர்க்கும்போது நல்ல மொறுமொறுப்பு தன்மை கிடைக்கும். இப்போ மாவை நல்லா இந்த மாதிரி கையால் கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா தண்ணி விட்டு நார்மலான பச்சை தண்ணி விட்டு நம்ம சப்பாத்திக்கு மாவு பிணையிற மாதிரி பிணைஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இது அப்படியே ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். இப்போ இந்த ஸ்வீட் லேயர் லேயராக வர்றதுக்காக நம்ம ஒரு பேஸ்ட்டு ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவும் ஒரு ஸ்பூன் அரிசி மாவும் சேர்த்துருக்கேன். அரிசி மாவு சேர்த்து செஞ்சிங்கன்னா நல்ல மொறு மொறுன்னு இருக்கும். இப்போ ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மாவு சேர்த்தோம். அதே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் அல்லது நெய் எது வேணால் சேர்த்துக்குங்க. நான் இன்றைக்கி நெய் சேர்த்து நல்லா இந்த மாதிரி ஒரு பேஸ்ட்டு பதத்துக்கு ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ மாவை திரும்ப வெளியே எடுத்து நல்லா அழுத்தம் கொடுத்து பிணைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கால் கிலோ அளவுக்கு மாவு எடுத்துருக்குறோம். இப்போ இந்த மாவை நம்ம ஒரு ஆறு பகுதியாக பிரித்து எடுத்துக்கலாம். நம்ம இந்த பால் பார்த்திங்கன்னா எத்தனை லேயர் வைக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளோட ஸ்வீட் பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக வரும். இதில் நம்ம சோடா இதெல்லாம் எதுவுமே சேர்க்க போகிறது இல்லைங்க. ஆனால் நல்லா மொறு மொறுன்னு ரொம்ப டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக இந்த ஸ்வீட் ரெசிபியை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் இதை நம்ம நார்மலாக சப்பாத்திக்கு திரட்டுற மாதிரியே திரட்டி எடுத்துக்கோங்க. நம்ம சப்பாத்திக்கு திரட்டுறதை விடவே கொஞ்சம் மெலிசாக திரட்டிக்கலாம். நீங்கள் மாவு பிணையும் போது ரொம்ப வந்து கொல கொலன்னு இல்லாமல் கொஞ்சம் கெட்டியாக பிணைஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி திரட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நல்லா பெரிய சைஸுக்கே திரட்டியாச்சு. இப்போ இந்த மாதிரியே எல்லா மாவும் திரட்டி எடுத்தாச்சு. இப்போ நம்ம இதை ஒன்று ஒன்றா செட் பண்ண போகிறோம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டை தடவி தடவி ஒன்று ஒன்றா நம்ம அடுக்குனோம்னா நம்ம ரோல் பண்ணி கட் பண்ணி எண்ணெயில் பொரிச்சு எடுக்கும்போது அந்த லேயர்ஸ்லாம் தனித்தனியாக அழகாக வருங்க. இப்போ ஃபஸ்ட்டு ஒரு சப்பாத்தி எடுத்துகிட்டு அதுக்கு மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பேஸ்ட்டை ஒரு ஸ்பூன் அளவுக்கு தடவி எல்லா பக்கம் பரவுற மாதிரி தடவி விட்டுட்டு அதுக்கு மேலே அடுத்த சப்பாத்தி. இப்போ இந்த மாதிரியே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த ஆறு பீஸையுமே ஒன்றுக்கு மேலே ஒன்று நம்ம செட் பண்ணி எடுத்துக்கலாம்.
நம்ம இதை கடைகளில் வாங்கி கொடுக்கறத விட நம்ம வீட்லேயே ரொம்ப ஹெல்த்தியாக குழந்தைங்களுக்கு செய்து கொடுக்கலாம். நமக்கு ஸ்வீட் சாப்பிட்ணுன்னு தோணும் போது கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நம்ம ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் ஒரு மாதம் வரைக்கும் கூட ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். நீங்கள் சர்க்கரை பாகு மட்டும் கரெக்டான பதத்தில் ரெடி பண்ணிட்டீங்கன்னா உங்களோட ஸ்வீட் கெட்டு போகவே கெட்டு போகாது. நல்லா மொறு மொறுன்னு இருக்குங்க. அதுவும் நம்ம இந்த பேஸ்ட்டு கூட அரிசி மாவு சேர்த்துருக்கிறதுனால நல்ல ஒரு மொறுமொறுப்பு தன்மை கிடைக்கும். இப்போ இந்த மாதிரியே எல்லா லேயரும் ரெடி பண்ணிவிட்டு நல்லா டைட்டாக ரோல் பண்ணிக்கோங்க. நல்லா டைட்டாக ரோல் பண்ணும்போது தான் நமக்கு திரட்டும் போது பிரிஞ்சு வராமல் இருக்கும். இப்போ இதையும் திரும்ப இந்த மாதிரி நல்லா ரோல் பண்ணிவிட்டு இந்த பீஸை நம்ம ஒரு எட்டு பகுதியாக பிரித்து எடுத்துக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு மாவை பிணைஞ்சிட்டு ஒரு ஆறு பீஸாக கட் பண்ணோம். அதை வந்து ஒன்று மேலே ஒன்று அடுக்கிட்டு இப்போ நம்ம எட்டு பீஸ் வந்திருக்கு. நம்ம ஒரு கால் கிலோ அளவுக்கு மாவு எடுத்தோம்னா இந்த ஸ்வீட் பார்த்திங்கன்னா ஒரு எட்டு பீஸ் கிட்ட வரும். இது நான் கொஞ்சம் பெரிய சைஸில் எடுக்கிறதுனால எட்டு பீஸாக கட் பண்ணியிருக்கேன். இதே உங்களுக்கு சின்ன சைஸில் வேணும்னா நீங்கள் இன்னும் ஒரு ரெண்டு பீஸ் சேர்த்து ஒரு பத்து பீஸாக கூட கட் பண்ணி எடுக்கலாம். இப்போ இந்த மாதிரி நிமித்தி வச்சு தட்டிடுங்க. தட்டி இது எல்லாத்தையுமே ஒரு பவுலில் போட்டு எடுத்து வச்சிடலாம். இது நம்ம சர்க்கரை பாகு ரெடி பண்ணுற வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். இப்போ சர்க்கரை பாகுக்கு பார்த்திங்கன்னா நம்ம எந்த கப்பில் மாவு அளந்து எடுத்தோமோ அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு தண்ணியை ஒரு பேனில் விட்டுருக்கேன். அதே ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை. இப்போ இந்த சர்க்கரை நல்லா கோரு கொதித்து நமக்கு ஒரு கம்பி பதம் வரணும். இப்போ வாசனைக்காக கால் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூளும் லைட்டான ஒரு எல்லோ கலரில் இருந்தால் பார்க்க நல்லா இருக்குன்றதுக்காக ஒரு சிட்டிகை மட்டும் எல்லோ ஃபுட் கலர் சேர்த்துருக்கேன். இது முற்றிலும் ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவையில்லைன்னா நீங்கள் எதை சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ சர்க்கரை நல்லா கொதித்து ஒரு கம்பி பதம் வந்துடுச்சு. இதை அப்படியே இறக்கி எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம ரோல் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற மாவு எல்லாத்தையுமே நமக்கு எந்த சைஸில் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி பூரி உருட்டுற குழவியால் நம்ம திரட்டிக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு பூரி சைஸுக்கு ரெடி பண்ண போகிறேங்க. இதை நீங்கள் சின்னதாக ரெடி பண்ணாலும் அதே லேயர்ஸ் கிடைக்கும். இதேமாரி ஒரு பூரி சைஸுக்கு நீங்கள் ரெடி பண்ணாலும் அதே லேயர்ஸ் வரும். நல்லா பார்க்குறதுக்கு பெருசாக அழகாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி எல்லாத்தையும் திரட்டிட்டு இதை பொரிச்சு எடுக்கிறது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக லோ ஃப்ளேமில் வச்சு தான் பொரிச்சு எடுக்கணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா அந்த உள்ளே இருக்கிற லேயர்ஸும் நல்லா வெந்துட்டு நல்ல மொறு மொறுன்னு வரும். இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள், அந்த லேயர்ஸ்லாம் எந்த அளவுக்கு பிரிஞ்சு வருதுன்னு. இந்த மாதிரி அது மேலே எழும்பி வரும்போது கொஞ்சம் நம்ம எண்ணெய் எடுத்து மேலே தெரிச்சோம்னா அந்த லேயர்லாம் தனித்தனியாக ஆகும் பாருங்கள்.
இப்போ இது மிதமான தீயிலேயே ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து இந்த மாதிரி ஒரு பொன்னிறம் வரணும். இப்போ நல்ல ஒரு கோல்டன் கலர் வந்திருக்கு. அந்த எண்ணெயோட சலசலப்பு கொஞ்சம் கூட இல்லை பாருங்கள். அந்த லேயர்ஸும் ரொம்ப அழகாக வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப சூப்பராக நம்மளோட ஸ்வீட் ரெடி ஆகிடுது. இப்போ இது மாதிரியே நம்ம மீதி இருக்கிற ரோல் எல்லாத்தையுமே திரட்டிட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு போகிறீங்க, அப்போ தான் உள்ளேயும் நல்லா வெந்துட்டு நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். அப்படியே நீங்கள் கையில் எடுத்து ந நசுக்குனீங்கன்னா பவுடர் ஆகிடும். அந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக வெந்து கிடைக்கும். இப்போ நம்ம இதை சர்க்கரை பாகில் கோட் பண்ணி எடுக்க போகிறோம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சர்க்கரை பாகில் இதை போட்டுட்டு ஒரு ரெண்டு திருப்பு மட்டும் திருப்பி எடுத்துடுங்க. நீங்கள் ரொம்ப நாழி சர்க்கரை பாகில் ஊற வச்சிட்டிங்கன்னா ரொம்ப சாஃப்டாகிடும், அந்த மொறுமொறுப்பு தன்மை இருக்காது. இப்போ இந்த மாதிரி மே போட்டு ஒரு திருப்பு ரெண்டு திருப்பு மட்டும் திருப்பி எடுத்துட்டிங்கன்னா அந்த சர்க்கரை நல்லா கோட் ஆகிட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணியிருக்க மாவுக்கு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த சர்க்கரை பாகு கரெக்டான அளவில் இருக்கும். இப்போ இந்த எட்டு பீஸும் நம்ம இதில் கோட் பண்ணி எடுத்தோம்னா நம்ம ரெடி பண்ண சர்க்கரை பாகும் சரியாக போயிடும். பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக நல்ல ஒரு கோல்டன் கலரில் நல்ல டேஸ்டியான முற்றிலும் புதுமையான ஒரு ஸ்வீட் ரெசிபிங்க. கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ண ஸ்வீட்டை நம்ம உடனே சர்வ் பண்ணும்போது இதுக்கு மேலே கொஞ்சமாக நல்ல ட்ரை கோகோனட் துருவி அதை வந்து தூவி விட்டுட்டு நல்லா பொடியாக கட் பண்ண பிஸ்தாவும் தூவி சர்வ் பண்ணும்போது டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு